Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீத புஸ்தகம் மூன்றாம் சங்கீதம் எட்டாவது வசனம். ரட்சிப்பு கர்த்தருடையது, தேவனுடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக. எவ்வளோ ஒரு அழகான ஒரு வார்த்தை. எதை குறித்து கவலைப்படாதீங்க. நம்முடைய ஆத்மா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினச்சோம்னா உண்மையாக இருக்கணும், உத்தமமாக இருக்கணும், பரிசுத்தமாக இருக்கணும், ஆசுதமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கிறோம். ஆனால் அந்த ஆத்மா நல்லா இருக்கிறதுக்கு நம்ம சரீரம் ரொம்ப அவசியம். நேற்று தினத்தில் ஃபுல்லாக ஜெபத்தில் இருந்தீங்க, ஆராதனையில் இருந்தீங்க, சிலர் சர்ச்சைக்கு போகும்போது வீட்டில் ரெஸ்ட் எடுத்திருப்பீங்க, சமைச்சிருப்பீங்க, சிலர் துணி துவைச்சிருப்பீங்க. ஆனால் தினமும் நம்ம காலையில் எழுந்து கொஞ்சம் நேரம் அதை வாக் பண்ணுவோம். நம்முடைய சரீரம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் நம்ம வாக் பண்ண தான் நல்லாயிருப்போம். இன்றைக்கி காலையில் வாக்கிங் போனீங்களா? வாக்கிங் போகலைன்னா போங்க. உங்கள் மத்திய பிரதேசமாகிய உங்கள் வயிறை ரொம்ப வளர்த்துறாதீங்க. கொஞ்சம் தூரம் நடங்க, வேர்வை வர மாதிரி நடங்க. இந்த குளிர் சீசனில் எப்படி நான் வாக்கிங் போகிறதுன்னு நினைக்க வேண்டாம். இந்த சீசனில் நம்ம வாக்கிங் போனோம்னா நம்ம இன்னும் எவ்வளோ நல்லாயிருக்கும். உங்களுக்கு இயேசு நாமத்தில் சொல்கிறேன். எப்படி நம்ம சரீரம் நல்லா இருக்கிறதுக்காக தானே வாக்கிங் போகிறோம். அது வெறுங்காலில் போனால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த காலில் சின்ன சின்ன கற்கள் அப்படியே நம்ம காலில் பாதத்தில் அப்படியே அது ப்ரெஸ்ஸிங் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நல்ல எனர்ஜி கிடைக்கும். இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன். அதே மாதிரி தான் ரட்சிப்பு கர்த்தருடையது, தேவனுடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. இன்றைக்கி ரட்சிப்பு வந்தால்தான் தேவனுடைய ஆசீர்வாதம் வரும். இன்றைக்கி ஒருத்தர் ரட்சிக்கப்படாமல் அவங்களுக்கு ஆசீர்வாதத்தை பார்க்கக்கூடாது. இன்றைக்கி ஆண்டவருடைய ரட்சிப்பு எனக்கு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் தேவனுடைய ஆசீர்வாதம் எனக்கு இருக்கும். கர்த்தருடைய ரட்சிப்பு உங்களுக்குள்ளே இருந்துச்சுன்னா தேவனுடைய ஆசீர்வாதம் உங்கள் மேலே இருக்கும். அந்த ரட்சிப்பை நாம் பிரஸ்தாபப்படுத்த வேண்டும். ஒரு காக்கா இருக்கிறது. அந்த காக்கா ஒரு ஆகாரத்தை பார்த்துட்டா அதுக்கு கிடைத்த அந்த ராகத்தை வைத்து தன்னுடைய ஜனத்தை கூப்பிட்டு ஷேர் பண்ணி சாப்பிடும். ரட்சிக்கப்பட்டிருக்கிற நாம் இன்னொரு மனுஷனை நாம் ரட்சிப்பில் நடத்தக்கூடாதா? ரட்சிக்கப்பட்டிருக்கிற நீங்கள் இன்னொரு ஒரு சகோதரியை ரட்சிப்பில் நடத்தக்கூடாதா? அப்போ அந்த அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணிட்டுருக்கிறீங்க? இயேசுடைய ஆசீர்வாதம் நமக்கு வேணும்னு நினைக்கிற நாம அந்த ரட்சிப்பை பிரஸ்தாபப்படுத்துகிறதுல ரொம்ப கம்மியாயிட்டோம். எனக்கு பிரியமானவர்களே, தேவனுடைய ஆசீர்வாதம் எல்லோருக்கும் இருக்கிறது. ஆனால் முதல் ஸ்டெப் யாருக்கு அப்படின்னா ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு தான். ரட்சிப்பு கர்த்தருடையது. இயேசப்பாக்காக நம்முடைய வாழ்க்கையை நாம் சாக்ரிஃபைஸ் பண்ணணும். இந்த உலகத்தில் யாருக்காவது ரொம்ப உடம்பு முடியல அப்படின்னு சொன்னால் உடனே அவங்க ஆண்டவரை நம்ப ஆரம்பிப்பாங்க. இல்லை பல தெய்வங்கள் சொல்லுகிற எல்லாத்தையும் நம்புவாங்க. எல்லாமே கைவிட்ட பின்பு டாக்டர் கைவிட்டுருவாங்க. அப்போ உடனே ஏசப்பா தான் எனக்கு, நான் அவரை தான் நம்பி இருக்கிறேன்னு கடைசியில் வருவாங்க. அவங்களுக்கு நல்லாயிடும். ஆனால் சர்ச்சுக்கு வர மாட்டாங்க, ஏசப்பா நோக்கி பார்க்க மாட்டாங்க. ஏதோ நூற்றி ஒன்று, ஐநூற்றி ஒன்று, ஆயிரத்தி ஒன்றுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு thank you Jesus அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. எனக்கு பிரியமானவர்களே, அவங்களுக்கு தேவனுடைய ஆசீர்வாதம் இருக்காது. ஒருத்தருக்கு கர்த்தர் அற்புதம் செய்திருக்கிறார், அதிசயத்தை செய்திருக்கிறார் அப்படின்னு சொன்னால், தம்மால் பலத்த அற்புதங்களை செய்ய கண்ட பட்டணங்கள் மனம் திரும்பாமல் போனபடினால் அவர்களை அவர் கடிந்து கொள்ள தொடங்கினார். கோராசினே உனக்கு ஐயோ, பெத்சைதா உனக்கு ஐயோ. எனக்கு பிரியமானவர்களே, ரட்சிப்பு கர்த்தருடையது. அந்த ரட்சிப்பு நம்முடைய வாழ்க்கையில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஆசீர்வாதம் கண்டிப்பாக இருக்கும். ரட்சிப்பு நம்முடைய வாழ்க்கையில் இல்லை அப்படின்னு சொன்னால் ஆசீர்வாதம் இருக்காது. அதான் சொல்றாரு, தேவருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக. நான் ரட்சிக்கப்பட்டது தேவ சித்தமாக இருக்கிறது. உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷங்களும் ரட்சிக்கப்படுவது தேவ சித்தமாக இருக்கிறது. நம்முடைய குடும்பமாய் அவனுடைய அன்புக்குள்ளே இருப்பது தேவ சித்தமாக இருக்கிறது. தேவ சித்தம் இல்லாததுக்கு ஜெபித்தால் பரவாயில்ல, தேவ சித்தத்துக்காக ஜெபிக்கும் போது நிச்சயமாக கர்த்தர் பலன் கொடுக்கிறவராக இருக்கிறார். அப்போ ஒருத்தர் மனம் திரும்பாமல் ரட்சிக்கப்படாமல் அவர்களுக்கு தேவன் ஆசீர்வாதத்தை கொடுக்க முடியாது. எனக்கு பிரியமானவர்களே, ரட்சிப்பு கர்த்தருடையது. அவருடைய அன்பை நோக்கி பாருங்க. நீங்கள் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு வாக் பண்ணுங்க. இன்னைக்கு ஆண்டவருடைய நாமத்திற்காக கொஞ்சம் உழைச்சி பாருங்க. வாஷிங் மிஷின் இருந்துச்சுன்னா அது ஓரமாக வச்சுட்டு கையில் துணி துவைச்சி பாருங்கள். வீட்டில் வேலைக்காரி வந்தாலும் பரவாயில்ல, வேலைக்காரர்கள் வந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கொஞ்சம் உழைச்சிருங்க. உற்சாகமாக வேலை செய்யுங்க. வேர்வை வர மாதிரி வேலை செய்யுங்க. இந்த சில்னஸ் கிளைமேட்லேயும் நீங்கள் வேர்வை வர மாதிரி வேலை செஞ்சீங்கன்னா அது ஆசீர்வாதமாக தான் இருக்கும். ஏன்னா ரட்சிப்பு கர்த்தருடையது. நாம் இதை பார்க்கும்போது அதே மாதிரி இயேசுடைய அன்புக்குள்ளே உங்களை ஒப்பு கொடுங்க, பாசத்துக்குள்ளே ஒப்பு கொடுங்க, வார்த்தைக்குள்ளே ஒப்பு கொடுங்க. இயேசுடைய வார்த்தைக்காக நான் மனம் திரும்ப என்னை அர்ப்பணிக்கிறேன், என்னை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி அவர் நோக்கி கேளுங்க. கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். அவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். ரட்சிப்பு கர்த்தருடையது. தேவருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக என்று சொன்னீங்களப்பா. இயேசுவின் நாமத்தினால இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் அற்புதங்கள் நடத்தும். ஆம், ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் மேலே உம்முடைய ஆசீர்வாதம் தங்கும் என்று சொல்லியிருக்கிறீங்க. இந்த நாளில் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உள்ளத்தில் ரட்சிப்பு வருமானால் உம்முடைய ஆசீர்வாதம் வரும். வேலை கிடைக்கட்டும், திருமணம் கை கூடட்டும், பிரிந்த குடும்பங்கள் இணையட்டும், குடும்பங்களை சமாதானம் உண்டாக்கட்டும், பண தேவைகள் சந்திக்கப்படட்டும், கடன் பிரச்சனைகள் மாறட்டும், கண்ணீர் துடைக்கப்படட்டும், வேதனைகள் நீங்கட்டும், வியாதிகள் நீங்கட்டும், கஷ்டங்கள் நீங்கட்டும், ஆறுதல் உண்டாக்கட்டும். நீங்கள் தான் சொன்னீங்களேப்பா, ரட்சிப்பு கர்த்தருடையது, தேவனுடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் இருப்பதாக என்று சொல்லி இந்த வார்த்தையை கேட்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அற்புதம் செய்வதற்கு ஸ்தோத்திரம். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.